மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிகை நண்பர்கள் அனைத்து டிவி ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மற்ற பிழாவுக்கு வந்துருக்கவங்க கேளு உட்காந்துருக்கவங்க மேலே உட்காந்துருக்கவங்க எல்லாத்துக்கும் அப்புறம் ஒவ்வொருத்தர் பேரையும் சுத்தமான தமிழில் உச்சரித்த கவிதா ஏன்னா எப்பவுமே அந்த தமிழில் அவங்க பேசும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருப்பேன் ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய பணியாக நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நேரம் போச்சுங்கிறதுனால எல்லாம் அவசர அவசரமாக பேசினேன் ஒன்று கஷ்டமாக இருந்தது இந்த ஃபங்க்ஷனில் என்னென்னா ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவையானது வந்து நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப தேவை அது இல்லைன்னா மனிதனே இல்லை என்ன படிச்சிருந்தாலும் என்ன கேரக்டர் இருந்தாலும் இன்றைக்கி இல்லைங்க நம்ம பேச அவ்வளோதான் ஸோ அந்த நன்றி அப்படிங்கிறது வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு சமாச்சாரம் இந்த ஃபங்க்ஷனு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனு அது வந்து முதல் தடவை பண்ணியிருக்காரு அவர் மனோஜ் கிருஷ்ணா ஸோ அவர் சந்தோஷப்படுறதை விட அவருக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார் அதை வந்து காலம் நேரம் அப்படிங்கிறதுக்காக டக்குனிக்கல இல்லைங்க அப்படின்னு சொல்லி தனஞ்சேன் சார் ஏன்னா அவர் ப்ரொடக்ஷனில் எப்போவுமே அவர் அதில் கரெக்டாக இருக்கிறவர் அதனால் அது இன்னொரு நாளைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது இல்லை இருந்தாலும் அவருக்கு ஃபஸ்ட்டு இது தான் இந்த படம் தான் லான்ச் பண்ணுறாரு ஸோ அதில் வந்து பாட்டுக்காக எல்லாம் உதவி பண்ணவங்க மியூசிக்கில் உதவி பண்ணவங்க அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னு நினைக்கும்போது அது தடப்பட்டதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகுது உங்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து அவங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இல்லைன்னா உங்கள் மனசுக்குள்ள அது இருக்காது அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அந்த ஓம் நமச்சிவாயான்னா உடனே ஆன்மீகமாக தான் அது தோணும் அந்த பாட்டு போடலாம் அப்படின்னா அதை ஒரு கமர்ஷியல் ரிதமாக ரொம்ப அழகாக வந்து அந்த ஓம் நமச்சிவாயாங்கிறது வந்து அவ்வளோ ரிதமிக்காக வந்து அந்த பாட்டை பண்ணியிருந்தாரு ஸோ அதே அளவுக்கு ரதுமைக்கு அப்படிங்கும் போது அப்போ மீதி பாட்டெல்லாம் அவர் எப்படி பண்ணியிருப்பார்ன்னு சொல்லுங்கிறது இல்லை ஸோ நானும் நேரம் கருதி அவரது வந்து அவருடைய இதை மட்டும் நான் பாராட்டுறேன் மற்றபடி மறுபடியும் பாட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொன்னேன் அடுத்தபடியாக நான் மறுபடியும் நன்றி சொல்ல விரும்புகிறது நம்ம தனஜயன் அவர்களுக்கு என்னென்னா இந்த சின்ன தயாரிப்பாளர்கள் சின்ன படம் இதெல்லாம் தைரியமாக வந்து எடுத்து அதை எப்படியாவது கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்ணுறாரு பாருங்க அது ஹேட் சாஃப்டிங் ஸோ அது நிறையா படங்களில் புதுசு புதுசாக வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே நான் அங்கே அப்பப்போ அந்த எல்லாம் பார்த்துட்டுருக்குறேன் அவர் எதாக இருந்தாலும் பரவாயில்ல அந்த புதுசாக கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க அதை எப்படியாவது வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்மளால முயற்சி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கும் வந்து சிவா அவர்கள் கேட்ட உடனே ஒத்துக்கிட்டு இவ்வளோ சிறப்பாக வந்து அதை செய்கிறாரு அவருக்கு என்னுடைய மனமான் நன்றி அப்புறம் வந்து வெற்றி அவர்களுக்கு நன்றி சொல்லணும் என்னென்னா அவர் வந்து கோபிநாத் கூட சொன்னார் வேறு லெவலுக்கு நீங்கள் வேறு மாதிரி கமர்ஷியலாக அப்படியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் போகணும் அப்படின்ட்டு அது அவருடைய நண்பராக அவருடைய ஆசை அதெல்லாம் கரெக்டு தான் இல்லைன்னு சொல்லி அதை நான் ஆமோதிக்கிறேன் ஆனால் இப்போ செஞ்சிட்ருக்கிறது விட்டுறாதீங்க தயவுசு என்ன வெற்றி அப்படின்னு சொன்னாலே அவர் கண்டிப்பாக கரெக்டாக சூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கே அந்த ஃபீலிங் இருக்குதுங்கும்போது நிச்சயமாக ஆடியன்ஸுக்கிட்டே அந்த இது இருக்கும் இவர் எப்போவுமே எல்லா படமும் மாமூலாக ஒத்துக்கிட்டு பண்ணுறதில்ல ஏதோ அதில் வித்தியாசமாக ஏதாவது சம்திங் இருந்தால் தான் அவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால் அது அந்த ட்ராக்கை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கமர்ஷியலாக வேறு என்ன வேணால் பண்ணுங்க அதுக்காக இதெல்லாம் இல்லைன்னு இல்லைன்னுடல இதுவும் லவ் ஸ்டோரி தான் லவ் ஸ்டோரி இல்லேயும் கமர்ஷியலாக எத்தனையோ படங்கள் ஹிட்டாயிருக்குது ஸோ அதனால் இதையே தொடரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து மனுஷபுத்திரன் அதாவது இன்றைக்கூட அவர் இந்த பிரிவு அப்படிங்கிறத பற்றி ஒரு மூணு பேஜு நான் ஒரு ரெண்டு பேஜ் படிக்கிறதுக்குள்ளே ஷூட்டிங்கு அது இதுன்னு சொல்லி கதை திருக்கிட்டாங்க பாத்ரூமில் தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன் டைம் ஆகி போச்சு என்ன இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அப்படியே பேலன்ஸ் அப்படி வச்சுட்டு வந்திருக்க மாதிரி படிக்கிறோன்னு இந்த பிரிவுங்கிறது சாக்லேட்டை உரையை வந்து பிரித்து சாக்லேட்லேருந்து பிரிக்கிறது அல்ல பிரிவு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக அது தொகுப்பு தான் அவர் பண்ணியிருந்தார் அந்த தொகுப்பே அவ்வளோ சிறப்பாக அவர் பண்ணியிருந்தார் சில பேர்லாம் தமிழில் வந்து இதை வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது அவருடைய தமிழில் அவங்களுக்கு இருக்கிற புலமை அதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி அவர் பண்ணிகிட்டு இருக்காரு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அன்றைக்கி அவருடைய ஃபங்க்ஷனில் வந்து அவர் சொன்னார் நிறைய யங்ஸ்டர் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து என்னை பற்றி பேசுனாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பெருமையாக இருக்குது அது அந்த பெருமையெல்லாம் எங்கள் டைரக்டர் குருநாதர் அவருக்கு தான் போய் சேரும் ஏன்னா அவர் இல்லைனா நான் இல்லை ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்போ இந்த விழாவில் வந்து ஒருத்தர் நான் கவனித்தேன் அவர் பேசினது கடைசி வரைக்கும் புரியல ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது பாடல சிறியது அவர் முதல்ல நான் எழுதுனது அப்படின்னு சொன்னார் அது சுத்தமாக போகும் எனக்கு என்னென்னே புரியல அந்த வார்த்தைகள்லாம் புதுசு புதுசாக இருந்தது அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு எழுதுனாரு அது அதே மாதிரி தான் இருந்தது அந்த பத்து வருஷத்தில் அவர் சொன்னார் நான் நிறைய சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்ட்டு ஆனால் கடைசியில் ஒன்று சொன்னார் அந்த கவிதை அது ரொம்ப சிறப்பாக இருந்தது அவர்கிட்ட ரொம்ப பேசணும் அவர் நல்லா நான் பார்க்கல பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அவர் விவேக்கு பிரசன்னா பிரதர் அப்படிங்கிறத வந்து இங்கே சொன்னாங்க அவர் கூட அவர் அவரு தான் பேசுகிறாரு நல்லா சிறப்பான முறையில் பேசினார் அடுத்தபடியாக மெயினாக அந்த ஃபங்க்ஷனில் நன்றி அப்படின்னு சொல்ல வேண்டியது வந்து தயாரிப்பாளரும் டைரக்டருமான சிவா அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும் என்னென்னா இன்றைக்கி ஒன்று சினிமாவுக்கு வர்றதில் ரெண்டு விதம்தான் இது வரைக்கும் நான் இருந்தது ஒன்று வந்து என்னென்னா பேரும் புகழ் அப்படிங்கிறது அது அது ஒன்று நினச்சிட்டு வருவாங்க லைம் லைட்டில் வரணும் அப்படி இருக்கணும் இப்படி இவங்க மாறு அவங்க மாற அப்படின்னு சொல்லி இல்லைன்னா அதில் பாரு எப்படி சம்பாதிச்சு எப்படி இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சம்பாத்தியம் பேர் புகழ் இந்த ரெண்டு தான் மெயினாக வந்து இருக்கிறதா இது வரைக்கும் நினச்சிருந்தேன் நாங்கள் கூட பேர் புகழ் தான் நினச்சிட்டு வந்தேன் சம்பாத்தியம்ல அப்புறம் ஆனால் அதை தாண்டி ஒன்று இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியும் போது ரொம்ப நெகிழ்வாக இருந்தது அதுதான் வந்து என்னென்னா அதை ஒரு சர்வீஸாக சினிமாவை நினச்சிட்டு வந்திருக்கார் பாருங்கள் சிவா அவர்கள் டைரக்டர் அதை அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அது தெரிஞ்சுது ஏன்னா இங்கேருந்து போய் சிங்கப்பூரில் எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டு அவர் பாருங்கள் சிரமம் ஃபேமிலியே சிரமம் அதனால் படிக்கிறதோட விட்டு போட்டு அதுக்கப்புறம் ஏதோ அதுக்காக நான் ஃபேமிலிக்காக வந்து வருமானத்துக்காக போனேன் அப்படின்னாரு அவ்வளவு வருமானத்தை வந்து அங்கே ஈட்டிட்டு அந்த வருமானம் சம்பாதிச்ச வருமானத்தை வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து அது கூட கமரிசியில் அவங்கள வச்சு இவங்கள வச்சு இல்லை கமரிசிகள் மாற கதை எழுதி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்காம அவர் என்ன நினைக்கிறாரோ ஆத்மார்த்தமாக அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அந்த நஷ்டம் அது இதுங்கிற பற்றியோ இல்லை வேறு எதை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் பண்ணார் அதுலேயும் அவர் எடுத்துக்கிட்டது வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லும்போது அவர்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார் அதில் வந்து ஒன்று சொன்னார் ரைடர்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ மரியாதை இருக்குது அங்கே சிங்கப்பூரில் அங்கேயெல்லாம் நான் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணார் அதனுடைய ஆதங்கமாக என்னவோன்னு தெரியல இந்த படத்தினுடைய ஹீரோ வெற்றி வந்து ஒரு ரைட்ரு ஆகணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே அவருக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படிங்கிறது அந்த சீன்ஸ் எல்லாம் வரும்போது அதில் தெரிஞ்சுது உண்மையிலேயே இங்கே ரைட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து முன்னாடியே எல்லாம் வந்து அந்த கதை இலாக்கா அப்படிங்கிறது இருந்தது எல்லாமே தேவர் ஃபிலிம்ஸ் கதைகளாக்கா இருந்தது சத்யா மூவிஸ் இருந்தது ஏவிஎம்ல இருந்தது எல்லா இடத்துலையுமே வந்து ஜெமினியில் இருந்தது இப்போ வந்து கதைகளாகங்கிறது எல்லாம் இல்லை கதாசிரிகளும் ரொம்ப கம்மியாக போயிட்டாங்க அது வந்து என்னன்னு தெரியல ஒரு தட்டுப்பாடாகி போயிடுச்சு அது மாதிரி இருக்கும்போது ரைட்டர்ஸை பற்றி ரைட்டர்களை பற்றி அவர் வந்து அந்த படம் எடுத்திருக்காரு ஒரு ரைட்டராக ஒருத்தர் வந்து அது டயலாக் டைலாக் கூட போட்டிருந்தாங்க பா படித்தா உனக்கு மட்டும்தான் உபயோகப்படும் எழுதுனா தாண்டா உலகத்துக்கே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று போட்டிருந்தார் சார் உண்மை அதுதான் எழுதுனா நான் கூட வாங்க சினிமா பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ பிஸியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் எல்லாம் கேட்டாங்க அவ்வளோ ஷூட்டிங் ஷூட்டிங்கெல்லாம் நிறையா இருக்கிற நேரத்தில் நான் என்ன இப்போ தான் படிப்பாங்க நான் வீட்டில் உட்காந்துருக்கும் போது எழுதுனேன் அவனும் படிக்க மாட்டேன் அந்த ஆளே சும்மா வீட்டில் உட்காந்துருக்காரு அந்த புத்தகம் படித்து நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு தான் நினைப்பான் அதனால் மார்க்கெட்டில் நல்லா இருந்துகிட்டு இருக்கும்போதே படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வாங்க சினிமா பற்றி புஸ்தகம் வந்து பின்னால் வர்றவங்களுக்கு வந்து நம்மளுடைய அனுபவம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எழுந்தது ஸோ ரைட்டர்ஸ் பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு தமாசான ஒரு ஆனால் ரைட்டர்ஸுக்கு அது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அது இன்சிடென்ட் சொல்கிறேன் என்னென்ன தேவர் குலின்ஸு கதைகிலாக்காரர் வந்து அது எல்லாருமே இருந்தாங்க கலைஞான சார் இருந்தார் தோயோன் இருந்தார் டேரக்டர் மகேந்தர் இருந்தார் மாறா இப்படி எல்லாமே எல்லா ரைட்டர்ஸுமே அங்கே இருந்தாங்க தேவர் குலியின்ஸில் என்னென்னா முதல் நாள் போகும்போது டேய் இந்த இடத்துக்கு கொஞ்சம் நல்ல சீனாக ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார் காலையில் எட்டு மணிக்கு கார் போய் எல்லா ரைட்டரையும் ஒவ்வொருத்தையும் காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்து உக்கார் எட்டு எட்டே காலுக்குள்ளே எல்லோரும் வந்து அசம்பிள் ஆயிருவாங்க ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நேற்று சொன்னடா என்னடா சீன் யோசிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா இந்த ரைட்ரையும் வந்து எல்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு உண்டான கேரக்டர் தான் அவங்கக்கிட்டே இருக்கும் என்னென்னா தூயவன் யோசிப்பார் அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல போனால் சின்ன பார்த்தேவர் பயங்கரமாக திட்டுவார துளுக்காக்களுக்கு அப்படியெல்லாம் அதாவது தமாஷாக பேசுவார் பிரியமாகவும் பேசுவார் எல்லா உதவியும் செய்வார் அவர் வந்து பயங்கரமாக திட்டுவார் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீன் வரல அப்படியே யோசிச்சுக்கிட்டே வருவார் காரில் வரும்போது கலைஞர் கேட்பார் என்னென்ன உங்களுக்கு எதாவது அவர் ஒன்றும் அவருக்கு சீன் வரலன்னு சொல்லலை என்னென்ன ஏதாவது பிடிச்சிட்டு வந்தீங்களா ஒன்று பிடிச்ச தூயவென்னு அது அந்தளவுக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல சொல்லுங்க சொன்னால் தானே நாலு பேர் தெரியும் அப்படின்னு உடனே உடனே தூய்கிட்ட கலைஞனை சொல்லிகிட்டே வந்திருக்காரு வந்து இவங்க எட்டு மணிக்கு அசம்படானுன்னு என்னப்பா நேற்று சொன்னேன் ஏதாவது சீன் யாராவது திங்க் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னு தூய அவன் முதல்ல கை தூக்கிட்டார் நான் சொல்கிறேன் சொல்லுடா பர்றா அவன் முதல்ல சொல்கிறாங்க சொல்லுடா அப்படின்னா கலைஞான சீனி வர அப்படியே சொல்லிட்டாரு கலைஞான திருத்துன்னு முடிக்கிறாரு இப்போ அவரால் சொல்லவும் முடியல இல்லை நான் யோசிச்சுட்டு வந்தேன்னா இவன் வழியில் இப்படி பண்ணி தான் நான் என்ன பண்ண தெரியலனு ஒன்றும் சொல்ல முடியல அதுக்கப்புறம் என்ன கலைஞானம் அப்படின்னாரு ஆனால் ஒன்றும் வரல அப்படின்னா அவன் பாடுறான் உன்னை விட வயசு எவ்வளோ கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு தூயவன் சைலண்ட்டாக அப்படி உட்காந்துட்டார் அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் தூயவன்கிட்ட எந்த உன்னை நம்பி நான் சொன்னேன் தூயவா இப்படி பண்ணி போட்டியை கழுத்தறுட்டியே அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சிட்டியா அப்படி இப்படின்னு பேசி அப்புறம் ஏன்டா பேசாமே பேசாமியும் வந்துட்டுருக்கு வீட்டில் வர்ற தூயவன் என்ன ஏன் பொண்டாட்டி கொடுன்னா பிரச்சனைண்ணே அட எல்லார் வீட்லேயும் பிரச்சனை தான் இது என்ன இருக்குது அப்படின்னா இல்லைண்ணா பார் வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமாண்ணே ஒரு ஆம்பளை வெளியே போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா ஏன் நீங்கள் மட்டும் தான் சம்பாதிக்கிற அதுதான் என்ன நம்ம வீட்டிலருந்து குழந்தைகளை ஒரு ஒன்றுமே வேலை இல்லைன்னு நினச்சிட்டிங்களா அது என்ன குழந்தைகளை பார்த்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி சமையல் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாடி அப்படின்னா நீங்கள் போய் சம்பாதிக்கிறது மட்டும் பெரிய வேலையாகும் அப்படின்னு எப்போ பார் இதே சண்டைனே நீங்கள் என்ன பெருசாக அங்கே கிழிக்கிறீங்க நாங்கள் நீங்கள் பொம்பளை என்ன கம்மியாக பண்ணுறேன்னு அது இது ஒன்னே அப்படி முடியுமான்னே அப்படி இப்படின்லாம் சொல்லிவிட்டு எப்பார் ஏன் மாதிரி நீ செய்ய முடியுமா உன்மாரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை அவகிட்ட அவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது இல்லை ஆம்பளினுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னா அடுத்த நாள் வந்தோன்னே அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க அப்புறம் கலைஞானவன் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு அப்புறம் அவர் துயவனும் கூட போயிருக்காரு முக்தா பிள்ளைங்க சீனிவாசார் தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு தூயவன் கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள இல்லை தூயவா கலைஞான ஒரு கதை சொன்னாலும் ரொம்ப பரமமாக இருந்தது நீ வசனம் மட்டும் எழுதுனா என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு இல்லைப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா ஒரு பொண்டாட்டி எப்பாப்பாரு பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கா நீ இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா சமையல் பண்ணுறது அது இது இதெல்லாம் குழந்தைய பார்த்துக்கிற சாதாரண விஷயம்னு நினச்சிடா ஏ ஒரு ஆம்பளை செய்கிறதெல்லாம் ஒரு பொம்பளை செய்ய முடியும் நீ போய் சம்பாதிக்க முடியுமாடி அப்படின்னு சதா சந்தப்பா திடீர்னு ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க என்னென்ன சரி ஒரு ஆறு மாதம் இல்லை மூணு மாதம் நான் வந்து சம்பாதிக்கிறது வேலைக்கு போகிறேன் நீ வந்து வீட்டிலேருந்து குழந்தைகளை காப்பாற்றுறது சமையல் இதை பண்ணு அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்டேன் ஃபேமிலி சென்டிமெண்ட் பிச்சு கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலைஞானை சொன்ன கதை தோயை முழிக்கிறார் ஏன்னா நம்ம தான் காரில் சொல்லிட்டு வந்தோம் நம்மளுதே வந்து சொல்லிட்டு ஆகுது அப்படின்னா அப்புறம் வெளியே வந்து நீ துயவா நீ என் சீன் தான் திருண்ணேன் நான் கதையே உங்கள்கிட்டருந்து அடிச்சிட்டா அப்படின்ன இது வந்து கேட்கும்போது காமெடியாக இருந்தது ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் இருந்து எடுக்கிறது தான் கதை இதுக்காக போய் கற்பனை எல்லாம் பண்ணி புதுசாக அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படியெல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் ஒரு கதாசிரியம் தான் அவன் லைஃப்பில் வந்து அவனை பாதித்தது என்ன அப்படின்னு சொல்லி ரீகலெக்ட் பண்ண ஆரம்பித்தாலே அதில் நல்ல கதைகள் கிடைக்கும் அதே மாதிரி கதைகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு பத்து கதை இருந்தால் தான் சினிமாவுக்கு போக முடியும் கிடையவே கிடையாது ஒன்று ரெண்டு கதை இருந்தாலே போதும் நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் அனுபவத்தில் வந்து நிறைய கதைகள் வந்து நீ கற்றுக்கலாம் இப்போ முதல் சுவலாசித்திரங்கள் நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி நாள் போச்சு ஒரு பேர் கிடைச்சது முதலே எனக்கிட்ட ஒரு முந்தானம் முடிச்சு ஒரு எங்கே ராஜா அந்த நாட்கள் இந்த கதையெல்லாம் முதலே என்கிட்ட இருந்து எடுத்துடனே அதுதானே பண்ணியிருப்பேன் எடுத்துனி சில்வர் ஜூப்லி கொடுக்குற மாதிரி அப்போ என்கிட்ட இல்லை முதல்ல யோசிக்கும் போது இது ஒன்று மட்டும் தான் வந்தது அதுக்கப்புறம் யோசித்தேன் ஒரு யோசனை வந்தது அதுக்கப்புறம் மௌன வைக்கிறதுங்க அப்படியே போக போக யோசிக்க தான் நமக்கு இன்னும் அதை விட பெட்டரானதெல்லாம் வர ஆரம்பிச்சுது அதனால் இவர் ரைட்டரை வந்து ஹீரோவை வச்சு பண்ணதுனால ரைட்டர் ஆகணும்னு யார் நினச்சாலும் புதுசாக இங்கேயோ அங்கே இங்கேயும் மேலே பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து இது பண்ண வேண்டாம் நிறையா வந்து நம்ம லைஃப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறது படிங்க நம்ம லைஃப்பில் படிக்கிறது ஒன்று தான் அதே நேரத்தில் அவர் சொன்ன மாதிரி புக்கை படிக்கிறது ஒன்று தான் ஏன்னா ஒருத்தன் வந்து அவன் வாழ்நாளிலேயே ஏகப்பட்ட அனுபவங்களை சந்திச்சிட முடியாது ஆனால் புஸ்தகம் படித்தான்னா அந்த ரைட்ரு வந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து அவன் கிரியேட் பண்ணி அவன் பார்த்து அவன் லைஃப்பில் அவன் பட பார்த்து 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 அந்த கதையாக வந்து இது பண்ணியிருப்பான் அதனால் நான் எல்லாம் சினிமாவுக்கு வர்றது படிக்கிற காலத்தில் படிப்பு சரியாக விட்டுட்டேன் சரியாக படிக்கலை ஆனால் சும்மா சுத்தன் நேரத்தில் காண்டேகர் எழுதின கதையை நம்ம ஜெயகாந்தன் சார் எழுதின கதையை கல்கியோடு பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி நிறைய கதை புக்குகளை படிக்கும்போது நம்ம லைஃப்பில் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து கிட்ட இருக்கிற லைஃப்பில் இருந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ்ல எல்லாம் அது நமக்கு கிடைக்கும் அதனால் படிக்கிறதும் மனிதர்களை வந்து பார்த்து அவங்களுடைய அனுபவ ரீதியாக வந்து இது பண்ணுறது அதை வச்சு படைக்கிறது அப்படிங்கிறது தான் அதே மாதிரி கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம கற்றுக்கிட்டோன்னு என்றைக்குமே நினைக்கூடாது கடைசி வரைக்கும் நம்ம கற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு கூட இந்த ஆலங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியல நான் கேட்டேன் சிவா சார்கிட்ட என்ன சார் ஆளன்னு சொல்லி டைட்டில் அப்படின்னா சார் சிவன் அதுதான் ஆளன்னு சொல்லுவாங்க புது விஷயத்தனால நம்ம எதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு தான் ஆளன் அதில் வேறு ரெண்டு தடவை எனக்கு இந்த பாஃப்டா போஃப்டான்னு போன அன்னைக்கு அது இப்படி சொல்கிறதா அப்படி சொல்கிறதா ஒரு குழப்பம் இருந்தது அதே குழப்பம் இங்கே ஆளண்ணா ஆளண்ணா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லும்போது ஸோ ஆலன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான படைப்பாளி அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னார் அது ஒரு புது விஷயமாக இருந்தது ஸோ சிவா அவர்கள் வந்து அவர் என்ன கதை பண்ணியிருக்காருங்கிறத நான் கேட்டுக்கல ஆனால் அது வந்து சொல்லும்போது வந்து இது லவ் அதோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு டைலாக் ஒருத்தர் எதை நேசிக்கிறானோ அதிகமாக நேசிக்கிறானோ அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சில டைலாக் எல்லாம் வந்து அங்கங்கே ஒரு ட்ரெயிலரில் அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்தால் கூட அந்த பிட்டு பிட்டாக வர்றதில் கூட அதில் ஒரு கருத்து அதில் ஒரு ஆழமாக ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது ஸோ நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மென்டாலிட்டியோட இந்த சினிமா எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறது சிவா அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இதை வெட்டி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜனங்களுக்கு இது மூலமாக வந்து அவர் சொல்லணு சார் இதை அன்பு அப்படிங்கிறது வந்து போய் சேரணும் அந்த தூய்மையான ஆன்மீகங்கிறது காதல் அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது ஸோ அதனால் அவருடைய அந்த சர்வீஸ் மென்டாலிட்டிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் பாகியா புக்கெல்லாம் வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது ஸோ அவருக்கு வந்து பத்திரிக்கையாள நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருமே அவர் ஏன்னா இது வந்து கேமராமேன் அவங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ரேமு படம் பார்த்தோன்னு நான் முதல்ல எனக்கு இவர் தான் சிவாங்கிறது தெரியாமல் நான் ட்ரெய்லர் கொண்டு வந்து காமிச்சாங்க ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரியே பேசி அந்த ட்ரெயிலரை அப்படி பார்த்தோன்னுமே சார் இந்த சிவா யாருக்கிட்ட அப்படிங்கும் போது நான் தான் சார் சிவா அப்படின்னாரு எனக்கு அது வரைக்கும் அவர் எழுதினார் அவர் தான் டைரெக்ட் பண்ணான்னு தெரியல ப்ரொடியூசர் நினச்சிக்கிட்டேன் ஸோ அந்த ஃப்ரேமிங்கை அதெல்லாம் பார்த்தா இடங்கள் எல்லாம் செலவு பண்ணது அந்த எல்லாம் எவ்வளோ தூரம் அதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியனுமே அவங்க பங்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கா அதாவது அதில் கூட சொன்னார் இல்லையா பாட்டு எழுதும்போது அவர் நான் பார்க்கல கிருஷ்ணாவை வந்து மனோஜ் கிருஷ்ணாவை வந்து கம்போஸ் நான் அவரை பார்க்கல ஃபோன்லேயே தான் பேசினாங்க அவங்கவுங்க வேணுங்கிறதுல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க வந்து ரொம்ப சிறந்தையோடு செஞ்சுருக்காங்க அதனால் எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து சிவா அவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்